வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 91. பெறுதிக்கண் பொச்சாந்து உரைத்தல் உயிரை இறுதிக்கண் யாமிழந்தோம் என்றல் மறுவந்து தன்னுடம்பு கன்றுங்கால் நாணுதல் இம்மூன்றும் மன்னா உடம்பின் குறி. விளக்கம்: பெற்ற தாய் தந்தையரை மதிக்காமல் இருப்பதும் அவர்கள் காலத்திற்கு பின் துன்பப்படுவதும் அந்த சூழ்நிலையில் அறச்செயல்களை செய்யாது போனோமே என்று வருத்தப்படுவதும் மூடர்கள் செயலாகும். தந்தையும் தாயும் முன்னறி தெய்வம் என்றொரு பழமொழி உண்டு. நம்மை படைத்த அந்த பரம்பொருளை நாம் காண முடிவதில்லை. ஆனால் அதே குணம் கொண்ட நம் தாய் தந்தையரோ நம்மை பாதுகாப்பாக வளர்த்து வருகின்றனர். ஆனாலும் சிலர் அந்த தெய்வத்திற்கு தருகின்ற அன்பையும் மரியாதையையும் கண்முன் இருக்கும் தந்தை தாய்க்கு தருவதில்லை. பள்ளி படிப்பு முடிந்ததும் தன் கனவு படிப்பிற்காக வெளி மாநிலத்தில் தங்கி படிக்க வேண்டும் என்று அந்த பிள்ளை அடம்பிடிக்க, தங்கள் ஒரே மகனின் கனவு நிறைவேற அவன் பெற்றோர் அவனை பெரும் பொருள் செலவழித்து அவன் விருப்பப்படி படிக்க வைத்தனர். மிக சிறப்பாக படித்து பெரிய உத்தியோகத்தில் அமர்ந்த அவன் மீண்டும் தாய் தந்தை இருக்கும் இடத்திற்கு வரவே இல்லை. விரும்பிய பெண்ணை மணமுடித்து ஏதோ தகவல் அனுப்புவது போல் அவன் தாய் தந்தைக்கு அதை தெரிவித்தான். தான் பெற்ற பரிசுகளை காட்ட ஒரு முறை தன் மனைவியை அழைத்து கொண்டு வந்தான். அப்போது அவன் பெற்றோர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. தங்கள் பிள்ளை தங்களை உதாசீனப்படுத்தியதையெல்லாம் மறந்துவிட்டு அவனையும் அவன் மனைவியையும் மிக சிறப்பாக கவனித்து பரிசு பொருட்கள் பல தந்து மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டார்கள். அங்கிருந்து கிளம்பும் போது அவன் மனைவி, மாமா அத்தை தனியாகத்தானே இருக்கிறார்கள், நாம் அவர்களை நம்மோடு அழைத்துச் சென்றால் என்ன என்று அன்போடு கேட்டாள். அதற்கு அவன், நானும் கூடத்தான் தனியாக இருந்தேன். என் படிப்புக்காக என்னை தனியாக தங்க வைத்து விட்டார்கள் தெரியுமா? என் மீது அக்கறை இருந்திருந்தால் அப்போது என்னோடு வந்து தங்கியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்க, அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த அவன் தந்தை ஒரு கணம் ஸ்தம்பித்து போனார். பிள்ளையின் மனதில் தங்களை பற்றி தவறான ஒரு பிம்பம் விழுந்திருப்பதை புரிந்து கொண்ட அவர், அப்பா, நீ படிக்க ஆசைப்பட்ட படிப்பு தொகை மிக பெரியது, எங்களால் முடியாத ஒரு விஷயம். ஆனாலும் பல இடங்களில் கடன் பெற்றுத்தான் நான் உன்னை படிக்க வைத்தேன். ஒரு கடனாளியாக நான் இங்கிருந்து கிளம்பி வருவது சாத்தியமற்ற ஒன்று. அது மட்டுமல்ல, இரவும் பகலும் என் வேலை நேரத்திற்கு மேலாக நான் வேலை செய்து அதில் வந்த பணத்தையெல்லாம் கொண்டு நானும் உன் அம்மாவும் அரை வயிறு உணவு உண்டு உனக்கு வேண்டிய பணத்தை எல்லாம் அனுப்பி வைத்தோம். அந்த நிலையில் உன் படிப்புத்தான் எங்களுக்கு முக்கியம் என்று பட்டது. உனக்கு இதற்கு மேல் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன் என்று வருத்தத்துடன் கூறி அங்கிருந்து வெளியேறினார். தன் தாய் தந்தையின் தியாகத்தை புரிந்து கொண்டு அந்த பிள்ளை அவர்கள் மீது கருத்தை மாற்றிக்கொண்டு அன்பு செலுத்துவான் என்று நம்புவோமாக. இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தம் மகிழ்ச்சிக்காக தங்கள் மகிழ்ச்சியை விட்டுத்தரும் ஒரே உறவு தாய் தந்தை. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.